இன்றைய பொருளாதாரம் வளர்ச்சியை நோக்கி உள்ளதா என்றால் இந்திய அளவில் வளர்ச்சியே இல்லை. தமிழகத்தினுடைய பொருளாதார வள வளர்ச்சி நைன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் முன்னேறி உள்ளது என்பதை கடந்த மாதத்தில் நமது முதல்வர் தெரிவித்திருப்பது, இந்தியா வளராமல் இருக்கும்போது தமிழகம் வளர்ந்துள்ளது. இதற்கு காரணமும் நமது தமிழக முதல்வரின் சமூக நீதி கொள்கையும் மிகச் சிறப்பான அனைத்து முன்னெடுப்புகளும் ஆகும். அத்தகைய நிலையில் தமிழகத்தை அனைத்து விதங்களிலும் ஒன்றிய அரசு வஞ்சித்து வருகிறது. அதை பற்றிய ஒரு சின்ன கருத்துரையாடல் பொருளாதார ஆய்வாளர் டாக்டர் ப்ரொஃபஸர் சிவபிரகாசம் அவர்கள் தங்கள் முன் அதை பற்றி மிக சிறப்பாக விரிவுரை வழங்குவார்.
இங்கே குழுமியிருக்கின்ற அனைத்து பெருமக்களுக்கும் என்னுடைய மாலை நேர வணக்கம். கொளத்தூர் என்பது இந்தியாவில் முதன்மையான முதல்வராக இருக்கக்கூடிய தொகுதி. அதில் முன்னோடியாக கழக இயக்கவாதியாக இருப்பவர் நம்மளுடைய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு. அவரை பாபு பாபுன்னா எனக்கு எப்படி வருதுன்னா பாவா பாவான்னு வருது எனக்கு. அப்படிதானே தவிர அண்ணா சொல்லுவார், கழகம் ஒரு குடும்பம் என்று. ஒத்த சிந்தனை, ஒத்த செயல்பாடு, அதுதான் இந்த கூட்டத்தில் நான் கண்டது. முந்தா நாள் போலதான் தெரியும், என்ன நடக்குதுன்னே தெரியாது. அமைச்சர் எங்களுடைய ஒருங்கிணைப்பாளர்கிட்ட சொன்னது, நீங்க வர்றபடி வாங்க, எல்லா ஏற்பாடும் முன்கூட்டி நடந்துவிடும் என்றார். நான் இங்கு வரும்போது திருவிழாவில் சிவாஜி கணேசன் சொல்றதான் எனக்கு ஞாபகம் வந்தது, காண்பது நனவா அல்லது கனவா அப்படி என்று. ஒரு சிறு நேரத்தில் சிறிது நேரத்திலேயே இவ்வளவு கூட்டம் கூடுவது என்பது பாபு அவர்களுடைய மிக சிறந்த அமைப்பிற்கு, ஆர்வத்திற்கு அமைப்பாளர் என்பதை காட்டிவிட்டார். மற்றொன்று எனக்கு என்ன நினைவு வந்தது என்றால், முதல்வர் என்ன சொன்னார் என்றால், இருபது இருபத்தி ஆறில் நாம் இருநூறு இடத்தை பிடிப்போம் என்று சூளுரைத்தார். அதனுடைய வெற்றி முன்னோடியாக இந்த கூட்டம் அமைந்து விட்டதாக நான் உண்மையிலேயே நெஞ்சார நம்புகிறேன்.
ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் சொல்வார்கள், எனக்கு கண்ணுக்கு எட்டிய தூரம் வரையில் எதிரிகளே இல்லை என்று. அது யாருக்கு பொருந்தும் என்றால் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு பொருந்தும். எதிர்கட்சி என்பது சிதைந்து சீர்குலைந்து உருகுலைந்து இருக்கிறது. இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் இப்படி இளைஞர்கள், மக்கள், தாய்மார்கள் எல்லாம் வந்திருக்கும் பொழுது நாம் வெற்றியின் வாசற்படியில் அமர்ந்து விட்டோம். அடுத்து இதே இடத்திலேயே நம்ம பாபா அவர்கள் வெற்றி கூட்டத்தை நடத்த வேண்டும், நாங்கள் வர வேண்டும். இந்த இளைஞர்கள் கருத்தரங்கம் அப்படி என்றால் வெறுங்கை முழம் போடாது. இளைஞர்கள் வர வேண்டும், கூட்டம் வர வேண்டும். தனியே ஆவர்த்தனம் பண்ண முடியாது. எங்களுக்கு உங்களை அழைத்து எங்கள் பேச்சை, எங்கள் கருத்தை கேட்பதற்கு ஆவணை செய்த நம்ம அமைச்சர் பெருமானாருக்கு அவருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழகத்தில் இந்தியாவே எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வறுமை கோட்டின் கீழ் உள்ளவர்கள் எண்ணிக்கை அதிகம் இந்தியாவில். அப்படி இருக்கும்போது தமிழில் தமிழ்நாட்டில் இந்த திருக்கோயிலை பயன்படுத்தி மணிமேகலையில் மணிமேகலை செய்தது போல கோயில்களில் எல்லாம் அன்னதானம் செய்து ஜெயலலிதா ஆரம்பித்திருந்தாலும் கூட பரவலாக்கப்பட்டு அனைத்து தரப்பினரும் உணவு உட்கொள்ள பசியார ஒரு ஏற்பாடு செய்த ஒரு மாபெரும் அமைச்சர் தான் நமது அறநிலைத்துறை அமைச்சர் அவர்கள். குழந்தை குட்டிகளோட எல்லாம் கோயிலுக்கு வந்து சாப்பிட்டு விட்டு சந்தோஷமாக கடவுளை வணங்கிவிட்டு போகின்ற பக்தர்களை காணும் பொழுது நமக்கு மட்டற்ற மகிழ்ச்சியாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, சில இடங்களில் உணவகமே இருக்காது. குன்றுதோறும் குமரன் என்று சொல்வார்கள். அப்படியெல்லாம் இருக்கும்போது திருத்தணியிலெல்லாம் காலை சிற்றுண்டியே கொடுக்கின்றது. இது சைலண்ட் ரெவல்யூஷன், பாவர்ட்டி எராடிகேஷன். ஏன்னா இது எதற்காக எல்லாமே நடக்குதுன்னா அதுக்காக. எதுக்காக? உணவு, உடை, இருப்பிடம், கல்வி, போக்குவரத்து, சுகாதாரம் இவற்றை பேணுவதற்கு தான் அரசாங்கம். அதில் முக்கியமானது இந்த வறுமை, ஏழ்மை, பசி, பட்டினின்னு. அதுலேயும் முக்கியமாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், நான் வந்து ஒரே ஒரு நிகழ்ச்சியை சொல்லுகிறேன். எவ்வளவு மோசமான நிலைமையில நம்ம இருந்திருக்கிறோம், இப்ப இல்லை அப்படிங்கிறது சொல்றதுக்கு உதாரணம்.
ஒரு கூலி தொழிலாளருடைய மனைவி மூன்று குழந்தையை தண்ணீர் தொட்டில் போட்டு அமுக்கி சாகடித்து விடுகிறார். அக்கம் பக்கத்தில் அலறடித்து வந்து அந்த அம்மாவை காவல்துறையிடம் ஒப்படைக்கின்றார்கள். பிறகு அந்த அம்மா ஜெயிலுக்கு போயிடுறாங்க. இது மோகன் நீதிபதி நீதிபதியாக இருக்கும்போது நடந்தது. பிறகு அந்த அம்மாவுக்கு ஒரு மூன்று ஆண்டுகளோ நான்கு ஆண்டுகளோ சிறை தண்டனை முடித்து வெளியில் வர்றாங்க. அதாவது வர்றதுக்கு முன்னாடி ஜட்ஜு முன்னாடி நிறுத்துறாங்க. அப்போ ஜனார்த்தனங்கிறவர் இருக்கிறார். அவர் கேட்குற, ஏம்மா இவ்வளோ கொடுமையாக நீ சாகடிச்சிய, ஒரு கொட்டாங்கச்சி கஞ்சி கொடுத்துருந்தா கூட பிள்ளைங்க பொழைச்சிருக்குமே அப்படிங்கும் போது அந்த அம்மா கோன்று அழுவுது. என்ன அழுவுதுன்னா, அந்த கொட்டாங்கச்சி கஞ்சிக்கு கூட வழி இல்லாமல் போய்விட்டது. அதனால சாவு இந்த பட்டினியை விட உயர்ந்தது என்று சாவை நான் கொடுத்து விட்டேன் என்று சொன்னதாக. அதை நான் திருக்குறள்ல பார்க்கும்போது நெருப்பிலும் துஞ்சலும் ஆகுமே வறுமையில் கண்பாடதுன்னு வள்ளுவன் சொல்லுவான். வறுமை பற்றி வள்ளுவனை போல வேற எந்த புலவனும் சொன்ன மாதிரி எனக்கு தெரியல. பல புலவன் அதை பற்றியெல்லாம் பேசியிருப்பான். கையண்டு கொண்டு மெய்யது போட்டு இப்படி எல்லாம் நாராய் நாராய் செங்கல் நாராயன்னு எங்கோ கும்போணத்துக்கு பக்கத்தான் நடந்தது, இதெல்லாம் சொல்லியிருப்பான். ஆனால் இங்கு நாம் கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நெருப்புல கூட தூங்கிடலாம் ஐயா, வறுமையில் கண்பாடர் இது, கண்ணை இமைகளை மூட முடியாதுன்னா. அப்படிப்பட்ட காலகட்டத்தில் பக்தன் போயிட்டு விபூதியும் குங்குமமும் மற்றதும் பிரசாதம் வாங்கிட்டு வரவனுக்கு உண்மையிலேயே அவனை பசி போக்கி அவனை பசி போக்கும் மருத்துவராக இருந்து செய்வரை நான் வந்து பாராட்டுகிறேன். அது மட்டுமல்ல, இன்னொன்று என்னன்னா, கலைஞருக்கு உயர்ந்த ஒரு மதிப்பை அவர் கொடுத்திருக்கிறார். அந்த கோபுரத்தை பட்சத்தில் சில பேர் சொன்னாங்க புனிதங்கிட்ட, அது அல்ல. நான் கும்பகோணத்தான், கும்பகோணத்தில் கும்பேஸ்வரம் கோயில்னு இருக்கு. அங்க அந்த லிங்கம் எப்படி வைக்கப்பட்டதுன்னா கும்பமுனிவர் சமாதியின் மேல் வைக்கப்பட்டது. அதனால கலைஞர் என்பதற்கு ஒரு அடையாளம். தமிழ்நாட்டில் தன்னை அர்ப்பணி அர்ப்பணித்துக் கொண்டவருக்கு ஒரு அற்புதமாக அந்த கோபுர அடையாளத்தை வைத்தவருக்கு உண்மையிலேயே அவருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்ள வேண்டும். அது வந்து பாராட்டுக்குரியது, அது நினைவு கூறத்தக்கது, அது நன்றி கடனுக்கு உரியது. அதை இழித்து பழித்து பேசுவது என்பது அறியாமை.
இன்னும் ஒன்று, சமாதி மேல் லிங்கம் வைப்பது, சமாதி என்பது திராவிடருடைய கல்ச்சரம், கலாச்சாரம். அது அமர அமர்நாத் ராமகிருஷ்ணனுக்கு தெரியும். அந்த சிந்துவெளி நாகரிகமாக இருக்கும். எதா இருந்தாலும் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, புதைத்தல் என்பது திராவிட நாகரிகம், சுமேரிய நாகரிகத்தில் உண்டு, எகிப்தில் உண்டு. அதனால் எரிப்பது என்பது கிடையாது. சமாதி வைத்த பிறகு லிங்க வச்சு பூஜை பண்ணுவது என்பது அது வந்து சாங்டிஃபைடு, புனிதப்படுத்துவது. எனவே இந்த மாதிரியான அற்புதமான நிகழ்வை செய்து கொண்டு இருக்கின்ற நமது பாபு என்ற பாபா அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து நம்ம பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, இந்தியாவில் தமிழ்நாட்டை பற்றி மதராசிஸ்ன்னு சொல்லுவாங்க. பல பேர் என்ன சொல்லுவான், பெங்காலிஸ் ஆர் அவர் எனிமீஸ், வங்காளவர்கள் வங்காளத்தவர்கள் நமக்கு எதிரி. யார் ஆங்கிலேயன் சொன்னது? பாம்பே வாலாஸ் அவர் ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா வியாபாரிங்க. South Indians Tamils are our slaves. ஆனால் அது அல்ல. மெட்ராஸ் ரெஜிமெண்ட் புகழ் இருந்தது. நேரு என்ன சொன்னா, இன்டலெக்சுவல் கேபிட்டல் ஆஃப் இந்தியான்னாரு. நோபல் பரிசு பெற்றவன், உலகத்தில் முதல் மொழி தமிழ் மொழி என்று படைத்தவன், இலக்கணம் தனித்தன்மை உள்ளது என்று கால்டுவெல் சொல்வதற்கு வைத்தவன் இந்த தமிழ்நாடு. இதை வந்து நாம் என்ன பார்க்க வேண்டும் அப்படின்னு சொன்னால், நான் ஒரு ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி, நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் வீட்டு மகாலட்சுமி அப்படிங்கிற படம் நான் பாடம் நடத்தும் போது மற்ற அந்த பாட்டை பாடுவேன். அதில் என்னன்னா, கிராமம் வந்து டெசர்ட்டாக போயிடுச்சு, பாலைவனமாக போயிடுச்சு, வேலை இல்லை, தண்ணி இல்லை, மழை இல்லை, நம்ம நகரத்துக்கு போவான்னு சொல்லி பொண்டாட்டிட்ட சொல்லுவான், பட்டணம் தான் போகலாமடி பொம்பளை, பணங்காசு சேர்க்கலாமடி, தங்க கட்டாணி முத்தே என் கண்ணே திறந்தவோ வாடி பொண்டாட்டி நீயோ அப்படிம்பா. உன்னை அவ சொல்லுவா, டவுனு பக்கம் போகாதீங்க மாப்பிள்ளை, டவுனாகி போயிடுவீங்க, இந்த டாம்பிகம் ஏழைக்கு வேண்டாம் மாமா சொன்னதை கேளுங்க அப்படின்னு. அடப்போடி பைத்தியக்காரி, ராத்திரி பகலா ரிக்ஷா இழுப்பேன், ட்ராமா சினிமா சர்க்கஸ் பார்ப்பேன், மீந்த காசுக்கு மீன் வாங்குவேன், ஆத்தாடி உன் கையில கொடுப்பேன், ஆக்க சொல்லிய சாப்பிட்டு படுப்பேன், இதுக்கு மேல இருக்க மாட்டேன்டி பொம்பளை இந்த ஊரை விட்டு அப்படின்னு சொல்லுவான். அது வந்து என்னன்னா, இந்த போலீஸு புலி பிடிக்கும், நீ போத, அவன் என்ன சொல்லுவான், பிஏ படிச்சு பெஞ்சு துடைக்குது, அஞ்சில் ஒன்று ஆளை ஏக்குது, மிச்சம் உள்ளது லாட்டரி அடிக்குது, இதுக்கு மேலே சொல்ல மாட்டான் மாமா அப்படிம்பா. அப்படியாடி, சரி நான் ஊரில் இருக்கிறேன். இதை நான் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ சமீபத்தில் வந்த பட்ஜெட்டில் நம்ம தமிழக முதல்வர் என்ன செய்தார்னா, தமிழ்நாடு முழு முழுவதும் தொழிற்சாலைகளை பரவலாக பேலன்ஸாக ஆரம்பித்தார். அப்போ என்ன ஆயிடுது, கிராமத்தில் இந்த நகரத்தில் வேண்டாம், அவன் அங்கேயே ரீட்டைன் ஆகட்டும் அப்படிங்கிறத செய்கிறார். அதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ என்னுடைய தலைப்பு என்ன, வஞ்சிக்கப்படுகிறது தமிழகம். நான் முதலே வஞ்சிக்கப்படு சேது சமுத்திர கால்வாய் திட்டம் வஞ்சிக்கப்படுகிற தமிழகம்னு நான் எழுதினேன். ஏன்னா சேது சமுத்திர கால்வாய் திட்டம் வந்தா Thoothukudi will become the gateway of the India. பாம்பேல தென்னாட்டுக்கு போயிடும், தூத்துக்குடி வந்துடும் அப்படிங்கெல்லாம் எழுதிட்டு, இந்த இந்தியாவிலேயே இந்த தென்னாட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து கேட்வே வந்துடும் அப்படின்னு சொல்லி வஞ்சிக்கப்படுகிற தமிழகம். இப்போ நமக்கு பிரச்சனை என்ன? அருமையா பதினஞ்சாம் தேதி முதல்வர் ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து வாசித்து விட்டார். என்ன? சுய ஆட்சி என்பது அதில் எல்லாம் அடங்கியிருக்கு. நம்மளுடைய பொருளாதார சுதந்திரம் அடங்கியிருக்கு, ஜனநாயகம் அடங்கியிருக்கு, சமூக விடுதலை அடைந்திருக்கு, அரசியல் விடுதலை அடைந்திருக்கு. அதனால வரலாற்று ரீதியில் விடுபட வேண்டியது வந்திருக்கு. அப்ப என்ன ஆயிடுது இந்த இதில் என்னன்னா, சுய ஆட்சி அட்டானமி அன்று சொன்னதும் ஏன் நம்ம சொல்றோம், இதுவரையிலும் சொல்லலை, இப்போ ஏன் சொல்றோம் நமக்கு? ஏன்னா நம்ம வஞ்சிக்கப்படுகிறோம். இதை பிடிஆர் போன்ற நிதி அமைச்சர்கள்லாம் தெளிவாக சொல்லிட்டாங்க, எல்லாரையும் சொன்னாங்க. அதில் என்னன்னா, ஜிஎஸ்டி சேவை வரி வரி அது கொடுக்கும்பொழுது நாம் ஒரு ரூபா கொடுத்தால் நமக்கு திரும்பி இருபத்தி ஒன்பது பைசா தான் வருது. காலை மாலை கைகடுக்க வேலை செய்து கூலி பெற்ற நமக்கு இந்த ஒரு ரூபாய் கொடுத்தோம் என்றால் இந்த வரியே மோசமான வரி, அதை எதிர்த்துக்கிட்டு இருக்கோம். ஜிஎஸ்டி அது பகல் கொள்ளை வரி. ஒரு ரூபாய் கொடுத்தோம் என்றால் நமக்கு இருபத்தொன்பது பைசா தான் வருது. அது மட்டுமல்ல, இவங்க என்ன சொல்றாங்க, சுய ஆட்சின்னு சொன்ன பிறகு எங்களுக்கு நிதி நிறையா வேணும்னு கேட்ட பிறகு இவங்க என்ன சொல்றாங்க, நான் கொடுத்துக்கிட்டே இருக்கோம் அழுதுகிட்டே இருக்கீங்க அப்படின்னு பாரத பிரதமர் சொன்னார். நல்லா தெரியணும், வாரா கடன், நீங்க கல்விக்காக கடன்லாம் பேங்க்ல போய் அவ்வளோ ஈஸியாக வாங்கிட முடியாது. ஆனால் வெளியில சொல்லுவாங்க, அது ப சிதம்பரம் காலத்துல நடந்துக்கிட்டு இருக்கு. அப்ப என்ன ஆயிடுது அப்படின்னா, அறுபத்தொம்போது லட்சம் கோடி வாரா கடன் வாங்கிட்டு வடகலை நாம தென்கலை நாம போட்டான். இந்த அறுபத்தி ஒன்பது லட்சம் கோடியில கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் கோடி ரைட் ஆஃப் தள்ளுபடி பண்ணிட்டாங்க மத்திய அரசுல. இதுலெல்லாம் யாரு? அதானி, அம்பானி போன்ற சமூகத்தில் உயர்நிலையில் இருக்க இருபது விழுக்காடு போயிடும். அப்ப நம்மக்கிட்ட என்ன சொல்றான், பணம் இல்லை உங்களுக்கு நாங்க கொடுத்துட்டோம், மும்மொழி கொள்கையை நீ ஏற்றுக்கொண்டால் உனக்கு மூவா ரெண்டாயிரம் கோடி உண்டு. இது என்ன இது? இது ஜனநாயகமா? அப்ப சுயாட்சி, மாநில சுயாட்சின்னு கேட்க மாட்டோமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல பிரிவினை தடை சட்டம் வந்தது, அண்ணா விட்டுட்டார். அதுக்குள்ள காரணம் இருக்கு, ஆனா திராவிட நாடு வேண்டாம் அப்படின்னு சொன்னார். இப்ப வந்து என்ன பண்ண, ஜனநாயகத்துல நாற்பது எம்பி டிஎம்கேல இருக்கு டெல்லியில. அப்புறம் நம்மளை பார்த்து என்ன சொல்றான்னா, நீ வந்து செப்பரட்டிஸ்டு, ஆன்டி நேஷனலுங்கிறான். வேற நம்ம பணத்தை வாங்கிக்கிட்டு நமக்கு கொடுக்காம அதை என்ன பண்ண, பீகாருக்கு, உத்தரப்பிரதேசம், மற்ற மத்திய பிரதேசத்துக்கெல்லாம் என்ன தர்றான்னா, நம்மள்கிட்ட திருப்பி கொடுக்கறது இருபத்தொம்பது பைசா, அவனுக்கு ஒரு ரூபா முப்பது பைசா கொடுத்தான். இப்போ எவ்வளோ தருமா? ரெண்டு ரூபா எழுபத்தெட்டு பைசா கொடுக்குறான். அதான் பிடிஆர் கேட்டார், ஏன்பா நீ கொடுத்துக்கிட்டே இருக்க, ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து வந்ததில்ல, அந்த மாநிலம் முன்னேறினதா, உள்நாட்டு உற்பத்தி பெருகுனதா, தனிநபர் தலை வருமானம் பெருகுனதா என்றால் இல்லை. குதிரை விழுந்தது இல்லாமல் குழி பெற்றது. அப்ப இதுவரையிலும் எங்கள்கிட்ட பிட் பாக்கெட் அடிச்சு எங்க பணத்தை கொடுத்ததுல அவங்க முன்னேறவில்லை. சரி பரவாயில்ல, நம்ம முன்னேறணும், நம்மள்கிட்ட வாங்கி கொடுக்குறாங்கன்னா ரைட்டு, ஆனா அது அவங்க போகவில்லை, அவங்க முன்னேறவில்லை. அப்ப எதற்காக கொடுக்குறாய்? அப்ப நாங்க வளர்ந்தது தப்பா? அதே மாதிரி டீலிமிஷன் என்ன சொல்றான், மக்கள் ரெப்ரசன்டேஷனை குறைப்பேங்கிறான். முதலே ஒன்று குறைஞ்சிடுச்சு, எம்பி வந்து ரெண்டு மூணு குறைய மாதிரி இருக்கு. அதை எய்த்து கேட்டா நீங்க ஆன்டி இண்டியன், ஆன்டி நேஷனுங்கிறான். அப்ப என்ன ஆகுதுன்னா, ஸ்டாண்டர்டா சொல்றது உண்மையை பேசணும்னா இவன் Naxalite, urban Maoist, anti social element சொல்லுவான். இதை ஸ்டாண்டர்டு ஃப்ரேஸ் வச்சிருக்கான். அங்க கூட ட்ரம்ப் என்ன சொல்றான், தன்னை எதிர்க்கிறவங்கெல்லாம் இவங்கெல்லாம் கம்யூனிஸ்டுங்கிறான். கம்யூனிஸ்ட் ஏழைக்கு என்ன செய்வீங்க? வேலை கொடுங்க, வருமானம் வேணும், வெளியில் நாடு விட்டு நாடு போகிறான், அவனும் இங்கே வர்றதில்ல, நம்ம தான் போகிறோம் அப்படின்னு கேட்டால் இதை குறை சொல்லுகிறார்கள். அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ நம்மள பணம் நம்மள்கிட்ட இருக்கு. இது யார் சுரண்டா? மைய அரசு சுரண்டுது, வரியாக எடுத்து கொண்டு போகிறார்கள். இப்படிப்பட்ட கட்டத்தில் நாம் வரியை ஒழிக்க வேண்டும், வேலையில்லா திண்டாட்டத்தை போக்க வேண்டும். எனவே இதை செய்யுகின்ற வேலையில் நாம் வந்து இறக்கின்றோம். கடைசியாக என்ன சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், என்னுடைய பேச்சை முடிக்கும்போது பெரியார், அண்ணா இவர்களை பற்றி நினைவு நினைவு கூற வேண்டும். என்ன அப்படின்னா, அவன் சொல்லுவான், பிரான்சிஸ் பேக்கன் அப்படிங்கிறவன், reading maketh a man, conference maketh a ready man, writing maketh a perfect man. Anna மூன்று எம்ஏ வாங்கிவிட்டு அரசியல் வந்தார். அதே போலதான் தந்தை பெரியார் படிக்கிறந்தாலும் அவர் மிகச்சிறந்த எழுத்தாளர். அவருடைய இது பெரியார் பல்கலைக்கழகம் சேலத்தில் பார்த்தா அவர் வந்து எழுதி கொண்டிருப்பார் அந்த லோகோவில் இலட்சியனால. அண்ணாவை பார்த்தால் அவர் படித்து கொண்டிருப்பார். அதனால நீங்கள் எதிர்காலத்தில் உயர்வாக வர வேண்டும் அப்படின்னு சொன்னால் இந்த காலத்தில் உங்களுடைய படிப்பறிவை, உலக அறிவை, நடமறிவை பெற்றுக்கொண்டு அரசியல் பொருளாதார சிறந்து விளங்கும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.